ஒரு 150 நாடுகளுக்கு மேல நம்ம தமிழர்கள் வாழ்றாங்க. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா இலங்கைக்கு அடுத்தபடியா.
ஆமாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இந்த இலங்கை தமிழர்களையும் ஆடியோ லான்ச்ல அவர் அவங்களை பற்றி பேசியிருக்காங்க. அதாவது இலங்கைக்கு அப்புறம் மலேசியாவில் இருக்கிற தமிழ் மக்கள் லைக் ரொம்பவே ஒரு சப்போர்ட் கொடுக்குறாங்கன்னு. அது ஆஸ் அ இலங்கை தமிழன், ஜெர்மனியில் இருக்கிற ஒரு ஃபாரின் தமிழன், அண்ட் I think நான் ஒட்டுமொத்த வெளிநாட்டு தமிழர்களை லைக் எஸ்பெஷலி ஸ்ரீலங்கன் இலங்கை தமிழர்களை பற்றி அவங்க சார்பாகவும் கண்டிப்பாக நாம் சொல்லி ஆகணும். அதாவது விஜய் படம் மட்டும் இல்லைங்க, இங்கே தமிழ் சினிமாவே வெளிநாடுகளில், அதாவது இந்த மலேசியா சிங்கப்பூரை தாண்டி வெளிநாட்டில் அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருக்குன்னா அதுக்கு காரணம் கண்டிப்பாக இலங்கை தமிழர்கள் தான். அதாவது 25 to 30 euro கிட்டத்தட்ட டிக்கெட் ப்ரைஸ் அண்ட் இந்தியன் ருபீஸுக்கு அது ஒரு 3000 ருபீஸ் வரும் ஒவ்வொரு டிக்கெட்டுக்கும். அதை தாண்டி விஜய் படம்னு சொன்ன உடனே நம்ம எல்லாருமே ஓடிடுவோம். ஃபுல் அண்ட் ஃபுல் என்ஜாய்மெண்ட்டோட நம்ம படங்களை பார்ப்போம். அதுவும் ஒரு இலங்கை தமிழர் வெளிநாட்டில் பிறந்து வாழ்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா தமிழ் அந்த அளவுக்கு, அதாவது இந்த கல்ச்சராக இருக்கட்டும் லாங்குவேஜாக இருக்கட்டும், அவ்வளோ ஈஸியாக கற்றுக் கொடுக்க முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களோ இலங்கையில் இருக்கிறவங்களோ மலேசியாவில் இருக்கிறவங்களோ அது வேறு விஷயம். ஏன்னா அவ்வளோ தமிழ் மக்கள் அங்கே இருக்காங்க அந்த ஊரில். நாம இந்த படங்களை பார்த்துட்டாங்க தமிழையும் கற்றுக்கிறோம், இந்த கல்ச்சரையும் கற்றுக்கிறோம், மதத்தை பற்றி கற்றுக்கிறோம். அதுவும் நம்ம தளபதி ஒவ்வொரு படத்துலையும் ஒரு சோஷியல் மெசேஜை விட்டுட்டு தான் போகிறார். அதை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்பத்திய குட்டி பசங்களுக்கு தமிழ் வரதோ இல்லையோ தெரியலங்க, ஆனால் விஜய் படம்னு சொன்னால் கண்டிப்பாக போகணும். ஸோ அப்படிப்பட்ட நம்ம தளபதி சைன் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டார். ஆடியோ லான்ச்சுக்கு என்னாலேயும் வர முடியல. ரொம்பவே வருத்தத்துக்குரிய விஷயங்க. ஏன்னா நாம் எல்லாருமே அவருடைய படங்களை பார்த்து வளர்ந்தவங்க தான். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் வேற லைக் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க சொன்னாலும் வெளிநாட்டில் இருக்கிறவங்க சொன்னாலும் அதே விஷயம் தாங்க. அவ்வளோ ஒரு ஃபீலிங் நம்மளால் வர முடியாமல் போச்சு. பார்க்கும்போது எனக்கே கண் கலங்குது. அந்த மனுஷரும் எப்படியோ கண் கலங்காமல் இருக்கணும்னே அதில் இருந்திருக்கார் போல. ஃபீலிங் எப்படி சொல்கிறதுனே தெரியல. ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது. இன்னொரு பக்கம் அவர் அடுத்த கட்டத்துக்கு ரெடி ஆகிட்டார். ஒரு மாற்றம் அடுத்த வருஷம் கண்டிப்பாக வரணும். எப்படிப்பட்ட மனுஷருங்க தளபதி. இதோட படம் நடிக்க மாட்டார்னு சொல்லும்போது எனக்கு உடம்பெல்லாம் நடுங்குது லைட்டா. எவ்வளோ எவ்வளோ சீக்கிரமாக காலம் போச்சுல. அதோட தமிழ் சினிமா பற்றியும் பேசணுங்க. வெளிநாட்டில் தமிழ் படங்கள் மூன்றே மூன்று ஆக்டர்ஸ் தான் ரொம்பவே பெரிய ரிலீஸாக போய்கிட்டு இருக்கும். கண்டிப்பாக தளபதி அதில் ஒருத்தர், இன்னும் 2 பேர் இருக்காங்க. அது உங்களுக்கே தெரியும் யாருன்னு. 3 பேரும் இல்லைன்னா கண்டிப்பாக மலேசியா, சிங்கப்பூர், தமிழ்நாடு எல்லாமே வேற, அது அதில் போய்கிட்டே இருக்கும். ஆனால் இங்கே ஜெர்மனியில், வெளிநாட்டில் யூகே, பிரான்ஸ், அமெரிக்கான்னு சொல்லி எக்கச்சக்க நாடு, இந்த வெளிநாடு பூராவே தமிழ் சினிமாக்கு அந்த அளவுக்கு இங்கே ஆதரவு நிறைய பேர் போக மாட்டாங்க. ஸோ எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குங்க, ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. இந்த ஒரு ஏர், அதாவது நம்ம தளபதி நடிச்சிருக்கிற அந்த காலகட்டத்தில் தமிழ் சினிமாவே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போன நடிகர்கள் எல்லாரையுமே நம்ம இந்த காலகட்டத்தில் நம்ம பார்த்துட்டு ரொம்பவே பெருமையாக இருக்குங்க, ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோ உங்கள்கிட்ட ரீச் ஆகுமா இல்லையான்னு கூட எனக்கு தெரியலங்க. ஆனால் ஏதோ நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம். அண்ட் நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு இது நான் கண்டிப்பாக எடுத்து சொல்லுவேங்க. அந்த காலத்தில் ஒரு நடிகர் இருந்தாருங்க.